Welcome to Gokul Kitchen. இன்றைக்கி இட்லி தோசைக்கு நல்லா தொட்டு சாப்பிட்ற மாதிரி சுவையான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சட்னி செய்ய தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்துருக்குங்க. கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், இஞ்சி பூண்டு. இப்போ எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் வதக்கி தாங்க சட்னி செய்ய போகிறோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இப்போ சேர்த்துக்கலாம். மீடியமான தீயில வச்சு நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம்.
நல்லா கடலைப்பருப்பு நல்லா
கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டு நல்லா வாசம் வருதுங்க. நல்லா இந்த அளவுக்கு செவந்து வறுத்தா போதும்.
இன்னொரு நாலு பேஜ் முடிச்சிருப்பா.
நல்லா பொரிஞ்சு கலர் வரட்டும்.
ஃபார்ட்டி.
நாலு துண்டு இஞ்சி தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே பத்து பல் பூண்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கட்டுங்க. பெரிய சைஸ் காஞ்ச மிளகாய் அஞ்சு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது காரம் வந்து சரியான அளவாக இருக்கும். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு எடுத்துருக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இதுவே சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா கூட ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க.
கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரட்டும்.
கொஞ்சம் நல்லா வர மிளகு, சின்ன வெங்காயம்
அதோட
கொஞ்சம் தேவைப்படுது.
கொஞ்சம் நிறைய இருக்கும். வந்துடும். இப்போ இந்த வெங்காயம்லாம் நல்லா வதக்கி.
தக்காளி.
வெங்காயம்லாம் நல்லா இந்த அளவுக்கு வதக்கி எடுத்தாச்சுங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது கூடவே நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். இந்த சட்னியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்போவும் சாப்பிட்றத விட கூடுதலாகவே சாப்பிடுவோங்க. யாருமே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் ஆல் கிளிக் பண்ணுங்கள்.